ஆமாய்யா, இப்போ எட்டு வேணாம்.
ஆகையால் சுவாமி அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள், அமருங்கள்,
வாங்க வாங்க
நான் வந்தது
அமருங்கள் சுவாமி,
சாமி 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 வாங்க சாமி, கோவப்படாத.
என்னவென்று தெரியாது. அது
சுவாமி அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
ஏதோ அறியாத சிறிய சிறிய தவறு செய்து சாமி சாமி வாங்க.
நாராயண்.
ஆய் சுவாமி ஓடி வந்தார்.
ஆ ஆமா, நல்ல ஒரு தகுந்த யோசனை சொன்ன.
நல்லது ஒரு நேரத்திலே நல்ல தகுந்த யோசனை கொடுத்தார் சுவாமி.
ஆமா ஐயா. ஆ
தேவலோக மாமுனியே வாரும் வாரும்,
வாழ்க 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 வாழ்க
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
தேவலோக மாமுனியே வாரும் வாரும், எங்கள் உங்கள் மக்கள் கூடும் கூடும்
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
ஆவலுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா,
அவளுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா.
ஆவலுடன் நான் பணிந்தேன் தேவா தேவா, எங்கள் ஆதரிக்க வேண்டும் ஐயா உவா உவா.
தேவலோக மாமுனியே வாரு வாரு.
சுவாமி பாதமலர் நான் பணிந்தேன் தேவா தேவா,
மலமலை நான் பணிந்தேன் தேவா தேவா.
பாதமலர் நான் பணிந்தேன் தேவா தேவா, பாதுகாக்க வேண்டும் ஐயா உவா உவா.
தேவலோக மாமுனிய தேவா தேவா.
சுவாமி
நாராயண்.
என்ன பண்ணுங்க?
சாமிக்கு உனி கச்சுக்குது.
சாமி
ஆமாமா ஐயா, நூனி அங்கே தாங்கிற பழகுது. உனி கச்சுக்குது சாமிக்கு.
முனி எது கட்சிக்குது?
இங்க
இருங்க இருங்க,
சாமி மேல ஏதோ ஒரு கோபமா இருக்குதுங்க. ஏன் உங்களை மட்டும் சாமி வந்து வலது கையில வாத்துறாரு, நாங்க ரெண்டு பேரும் போய் நிக்கிறோம், எங்களை மட்டும் இடது கையில வாத்துறாரு, என்ன காரணம் அது?
இடது கை பார்த்துறா.
ஆ அதான் அது ஆ என்ன?
கவலா கவலை கொள்ள வேண்டாம். இது எப்பேற்பட்ட கரம் தெரியுமா?
ஆஹா
இந்த கரத்திலே அக்னி ஆறு ஓடுகின்றது.
ஆ
உண்மைதான்.
ஆ
நீ ஏதாயிலும் தவறோ அதர்மமோ புரிந்தால் அந்த அக்னியாறு உன்னை.
ஆ ஓஹோ, இந்த வலது கையில வந்து அக்னியார் ஓடுது. இது வந்து காலை மாலை சுத்தம் செய்யக்கூடிய கை, அதனால இந்த கையில வாத்துறீங்க. அவருக்கு வந்து அக்னியார் ஓடுதுன்றீங்க, வலது கையில வாத்துனாக்கா ஐந்து ரோகன்றீங்க.
ஆமா,
இந்த இடது கையில வந்து சுத்தம் பண்ற கை இது.
உண்மை.
ஏங்க சுத்தம் பண்ற கைங்க?
அப்படி இல்லடா,
ஆ
ஏய்,
ஆழத்திலே உகந்த கரம் இந்த கரம் தான்டா.
ஓ, உயர்ந்த கரம் தான்.
அனைவரும் சொல்வாங்க, நன்மைக்கு மட்டுமே பயன்படக்கூடிய கரம் வலது கரம்.
ஆ ஆமா ஆமா,
நன்மை தீமை அனைத்துக்குமே உயர்ந்தது தாழ்ந்தது நல்லது கெட்டது அனைத்துக்குமே நமக்கு கை கொடுக்கும் என்பார்களே, இந்த கரம் மட்டுமே உயர்ந்தது.
இடது கைதான், இடது கைதான். ஆமா ஐயா. ஐயா சாமி தவறா சாமி.
வலது கரத்தை காட்டிலும் இடது கரமே சிறந்தது.
ஆ புரிஞ்சுக்கணும் சாமி,
அதனாலேயே உனக்கு வலது இடது கரத்தால் வாழ்த்தினேன்.
புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் சாமி, புரிஞ்சுக்கணும் சாமி.
இப்பொழுது அன்னம் புசிக்கின்றோம்.
ஆ ஆ வலது கையில.
எந்த கரத்தால் புசிக்கின்றோம்? வலது கரத்தினால் அன்னம் புசிக்கின்றோம்.
ஆமா.
அது வெளியில் செல்கிறோம், இடது கரம் பயன்படுத்துகின்றோம்.
ஆ ஆமாம். ஆஹா. ஆமாம்.
ஆனால் பெரியவர் வயதிலே சிறந்தவர் வருகின்ற என்ன செய்கிறோம்?
ஆ ஆ என்ன செய்கிறோம்?
வணக்கம்.
வணக்கம். இரண்டு கையில.
இரு கரங்களை கூப்பி வணக்கம் சொல்கிறோம்.
ஆமா ஆமா.
வலது கரம் உணவு உண்பதற்கு வணக்கம் சொல்வதற்கு வருகின்றது.
ஆ ஆஹா. ஆமாம்.
இந்த கரம் இதே அசுத்தம் என்று சொல்லப்பட்டால் வலது கரம் பயந்து நின்றுவிடும்.
ஆ ஆ ஓஹோ.
அசுத்தம் என்றாலும் இடது கரம் முன்னே வரும், சுத்தம் என்றாலும் இடதுகரம் முன்னே வரும், நன்மை என்றாலும் இடதுகரம் முன்னே வரும்.
ஆ ஓஹோ. ஆ
நாம் எப்பெல்லாம் தோல்வி பெறுகிறோமோ அப்பொழுதெல்லாம் இடதுகரம் நமக்கு துணிவாகவும் துணையாகவுமே இருக்கும்.
ஐயோ, நான் தப்பா நினைச்சேன் சாமி, தப்பா நினைச்சேன் சாமி.
ஏ கரத்திலே சிறந்த கரம் இடது கரம் தான்.
ஆ ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி, ஆகட்டும் சாமி.
ஜெயமதாசுரா, என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உரைத்து விட்டேன்.
சுவாமி
நீ சென்று வெற்றியோடு திரும்பி வா.
சுவாமி, நீங்கள் கூறிய பிரகாரம் இப்பொழுதே பொன்னுலகம் செல்கிறேன்.
நாராயணம் நாராயணம். ஆமாம், கலகம் ஏதும் கிடைக்கவில்லை என்று சிவசங்கராவை கோட்டை அழைக்கூடிய ஜெகமதாசுரனிடம் வந்தோம். நமது கலகத்தை துவங்கிவிட்டோம். என்ன நடக்கிறது என்பதை பின்தொடர்ந்தே செல்வோம். நாராயணம் நாராயணம்.